தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றின் முடிவுகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. QSI gauge என்ற தனியார் மதிப்பீட்டு அமைப்பு நடத்திய இந்த ஆய்வில் தமிழகத்தைச் சேர்ந்த 56,381 மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் ஆண்கள் 54%, பெண்கள் 45%, இளங்கலை மாணவர்கள் 90% பேரும், முதுகலை மாணவர்கள் 9% பேரும் மற்றும் முனைவர் பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்கள் 0.5% பேரும் பங்கேற்றுள்ளனர். ஆய்வு முடிவில் பதிலளித்த மாணவர்களில் 54% பேர் தங்கள் படிப்பு காரணமாக மன அழுத்தம் அல்லது பதட்டத்தில் இருப்பதாக கூறியுள்ளனர். 15% பேர் அடிக்கடி மிகுந்த மன அழுத்தத்தை உணர்வதாகவும், 10% மாணவர்கள் சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியருடனான உறவுகளால் மன அழுத்தத்திற்கு உள்ளாவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். கல்லூரியில் மன அழுத்த மேலாண்மை திட்டங்கள், ஆலோசகர்கள், மனநல மருத்துவர்கள் மற்றும் நேர்மறை சிந்தனை செயல்பாடுகள் வேண்டுமென்றும் விருப்பம் தெரிவித்திருக்கின்றனர். கல்லூரி வளாகத்திற்குள் பாதுகாப்பு குறைபாடு, நெரிசல், மோசமான வெளிச்சம், ஆசிரியர்கள் பணியாளர்கள் பற்றாக்குறை போன்றவை குறித்தும் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றனர். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது என் வீட்டில் கழிவறை அடைத்திருந்தால் கூட முதலமைச்சரை அழைப்பேன் என பெருமையாக பேசியவருக்கு உங்கள் கட்சியில் தற்போது பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்கள். உங்களை கழிவறை அடைப்பை எடுக்க அழைக்கவில்லை. உங்கள் நிர்வாகத்திறனின்மையால் மாணவர்களின் மனம் அடைத்துள்ளதே, அதற்கு யார் பொறுப்பு என கேட்கிறார்கள் மக்கள். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, உயர்கல்வியில் சாதனை என பீற்றிக்கொள்ளும் உங்கள் அரசு கல்வி வளாகங்களில் மனநல ஆதரவு அமைப்புகளை ஏன் வலுப்படுத்தவில்லை? வருங்கால சந்ததியினர் மன அழுத்தத்தில் தவிப்பது உங்கள் காதுகளுக்கு எட்டவில்லையா? இளைஞர்களின் மனநலம் பாதிக்கப்படுவதை தடுக்க எந்த நடவடிக்கையும் இல்லை. கல்வி அழுத்தம், வேலைவாய்ப்பு பற்றாக்குறை, வளாக பாதுகாப்பு குறைபாடுகள் இவையெல்லாம் தமிழக இளைஞர்களை மன அழுத்தத்தில் ஆழ்த்தியுள்ளன. எதிர்க்கட்சியில் இருந்தபோது சின்னஞ்சிறு பிரச்சனைகளுக்கு கூட முதலமைச்சரை பழித்தவர்கள் இப்போது வாயை மூடிக்கொண்டிருப்பதாக விமர்சிக்கிறார்கள் இணையவாசிகள். முதல்வரே, உங்கள் கட்சியினர் சொன்னது போல இப்போது மாணவர்களின் மன அடைப்புக்கு நீங்கள்தான் பொறுப்பு. உடனடியாக கல்வி வளாகங்களில் மனநல ஆலோசனை மையங்கள், மன அழுத்த மேலாண்மை பயிற்சிகள், மருத்துவர்கள் அணுகலை ஏற்படுத்துங்கள். வருங்கால தலைமுறையை காப்பாற்றுங்கள். மாணவர்களின் மகிழ்ச்சியும் நல்வாழ்வும் உறுதியாகட்டும்.